الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு ரபியுல் அவ்வல் மாதம் இருபதாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் மறுமை நாளின் அடையாளங்கள் அதன் படிப்பினையும் உபதேசமும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலக நாள் அழிவதற்கு மிகவும் அண்மித்து விட்டது. இந்த யுக முடிவு நாள் மிகவும் நெருங்கி விட்டது. அதனுடைய முடிவு காலமோ மிக அண்மையில் இருக்கிறது. மறுமை நாள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் மிகவும் நெருங்கி விட்டது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல நிகழ்வுகள் ஊடாக பல அடையாளங்களை கூறி நமக்கு அறிமுகம் செய்து வைத்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அப்பேற்பட்ட உதாரணங்கள் எல்லாம் நபி அவர்கள் கூறிய ஆதாரங்கள் எல்லாம் நாம் கண்முன்னே காணக்கூடியதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவைகள் எதற்காக நபி அவர்கள் முன்னேற்பாடாக மறுமை நாள் அடையாளங்களை கூறினார்கள் என்றால், மனிதர்கள் அந்த அடையாளங்களை காணுகின்ற போது, அந்த அடையாளங்களை நெருங்குகின்ற போது அல்லாஹுவை அஞ்சி பயந்து தௌபா செய்து மறுமை நாளுக்காக தன்னை ஆயப்படு ஆயத்தம் செய்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற அடையாளங்களை முன்கூட்டியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகம் செய்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இறுதி நாள் வந்து விட்டதென்றால், அந்த யுகமுடிவு நாள் வந்து விட்டதென்றால், அங்கே நாம் செய்யக்கூடிய எந்த விடயங்களும் நமக்கு பயன்பெறாததாக, பயன்பெறத்தக்கதாக அமைய மாட்டாது. எனவே அப்பேற்பட்ட அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல நபிமொழிகளிலே நமக்கு படிப்படியாக கூறியிருக்கின்றார்கள். எனவே நபி அவர்கள் கூறிய அந்த அடையாளங்கள், அந்த அத்தாட்சிகள் ஒருபோதும் பொய்யாக மாட்டாது. அதனை மறுப்பது, அதனை நிராகரிப்பதெல்லாம் ஈமானுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்களாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே மறுமை நாள் அடையாளங்கள் ஏற்பட்டு முடிந்தவைகளை பார்ப்போம் என்றால், அதில் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நபித்துவத்தினூடான வரவு, கடைசி நபியாக அவர்கள் வருகை தந்தது இந்த யுக முடிவு நாள் அடையாளங்களில் ஒன்று நம்மை வந்து முடிந்த அடையாளங்களாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி உலகத்தினருக்கு தேவையான எல்லா விதமான அத்தாட்சிகளையும் நிலைநாட்டி இந்த உலகத்திலே மக்களுக்கு எல்லா விதமான விடயங்களையும் நபி அவர்கள் தெளிவாக விட்டு சென்றிருக்கிறார்கள். மறுமை நாளை பற்றி கூறுகின்ற போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், நானும் மறுமை நாளும் இந்த என்னுடைய இரண்டு விரல்களை போன்றது என்பதாக, மிகவும் இந்த இரண்டு விரல்களுக்கு இடைப்பட்ட அந்த தூரத்தை போன்று என்று அவர்கள் குறுகிய காலம் என்பதை நபி அவர்கள் உதாரணம் கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஏற்பட்டு முடிந்த அடையாளங்களில் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணமும் மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தை விட்டு பிரிந்த அந்த நேரம் சமூகத்தினர்களுக்கு மிகவும் ஒரு துக்ககரமான கவலைகரமான நிகழ்வாக அமைந்ததை நாம் ஹதீஸ்களிலே காணலாம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி புறப்பட்டு மதீனாவில் நுழைந்த போது மதீனாவிலே உள்ள அனைத்து விடயங்களும் ஒளிமயமாகியது, ஒளி ஒளி பிரகாசம் பரவியது என்று கூறினார்கள். அதே நேரத்திலே எப்போது நபி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்களோ மரணித்தார்களோ அனைத்து விடயங்களும் இருளடைந்தது என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இது போன்று கியாமத்தினாலுடைய இந்த யுக முடிவு நாளுடைய அடையாளங்கள் ஏராளமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறும்போது கூறியிருக்கின்றார்கள், மடமை என்பது வெளிப்படும், அறிவு உயர்த்தப்படும், அமல்கள் செயல்பாடுகள் குறைந்துவிடும், பித்னாக்கள் குழப்பங்கள் வெளிப்படும். ஒவ்வொரு குழப்பங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக தொடர்ந்த வண்ணம் வந்து கொண்டே இருக்கும். குழப்பங்கள் வருகின்ற போது ஒரு மோமின் அந்த குழப்பத்தை பார்த்து கூறுவான், என்னுடைய அழிவு காலம் வந்துவிட்டது, எனது முடிவு காலம் வந்து விட்டது, அதற்கு பின்னால் அது தெளிவாகிவிடும். இவ்வாறாக ஒவ்வொரு ஃபித்னாக்களும் ஒவ்வொரு குழப்பங்கள் வரும்போதும் அந்த மனிதன் தனது முடிவு நாள் நெருங்கி விட்டதாக எண்ணிக்கொள்வான். மண்ணறைகளை காணுகின்ற போது இந்த மண்ணறையிலே நான் அடக்கப்பட்டிருக்க கூடாதா, இது என்னுடைய என்னுடைய மண்ணறையாக இருக்கக்கூடாதா என்று ஏங்குவான் ஒரு முஃமின். அந்த அளவுக்கு ஃபித்னாக்கள் குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதே போன்று கஞ்சத்தனம் என்பது சர்வ சாதாரணமாகிவிடும். கொலைகள் சர்வ சாதாரணமாக நாட்டிலே அரங்கேற்றப்படும்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அப்பேற்பட்ட காலத்திலே ஒரு கொலை செய்யக்கூடிய மனிதன் நான் ஏன் கொலை செய்கிறேன், கொலை செய்யப்படக்கூடிய மனிதன் நான் ஏன் கொலை செய்யப்படுகின்றேன் என்ற எந்தவித தெளிவும் இல்லாமல் கொலைகள் என்பது சர்வசாதாரணமாக நிகழும். அந்த கொலை செய்தவனும் கொலை செய்யப்பட்டவனும் நரகத்திலேதான் விழுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று சதி மோசம் என்பது, மோசடி என்பது சர்வசாதாரணமாகிவிடும். பொய்யர்கள் எல்லாம் உண்மைக்க உண்மைப்படுத்தப்படுவார்கள், உண்மையாளர்கள் பொய்ப்பிக்கப்படுவார்கள், துரோகிகள் எல்லாம் நம்பிக்கையாளர்களாக காண்பிக்கப்படுவார்கள், நம்பிக்கையாளர்கள் துரோகிகளாக காண்பிக்கப்படுவார்கள். மடையர்கள் எல்லாம் அறிவீனர்கள் எல்லாம் பொதுமக்கள் சார்ந்த பொது விடயங்களை சர்வ சாதாரணமாக கதைக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அமானிதங்கள் அங்கே வீணடிக்கப்படும். அதாவது தகுதி இல்லாதவர்களுடைய அவர்கள் பெயரிலே தகுதிகள் எல்லாம் பேர் சொல்லி அழைக்கப்படும். சிறுவர்களிடத்திலிருந்து அறிவுகளை பெறக்கூடிய காலம் தோன்றும். பள்ளிகளின் ஊடாக, அல்லாஹுடைய மஸ்ஜிதுகளின் ஊடாக பெருமைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த பள்ளி வாயில்களோ நிர்வாகம் செய்வதில் மிகவும் குறைவானவர்களாகவே இருப்பார்கள். முறையாக நிர்வாகம் செய்வதில் அங்கே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை கொண்டவர்கள் தான் இருப்பார்கள். மறுமை நாள் நெருங்கிவிட்டதென்றால் வருடங்கள் எல்லாம் மிகவும் சுருங்கிவிடும். ஒரு வருடம் ஒரு மாதத்தை போன்று மாறிவிடும், ஒரு மாதம் ஒரு வாரத்தை போன்று மாறிவிடும், ஒரு வாரம் ஒரு நாளை போன்று மாறிவிடும், ஒரு நாள் ஒரு மணித்தியாலத்தை போன்று மாறிவிடும். இவ்வாறு ஒரு மணித்தியாலம் ஒரு அற்ப ஒரு சொற்ப நேரமாக மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு மறுமை நாள் நெருங்கி விட்டதென்றால் முஃமின்களுடைய கனவுகள் எல்லாம் அங்கே பொய்ப்பிக்கப்பட மாட்டாது. அவர்களுடைய இறை விசுவாசிகளுடைய கனவுகள் அங்கே உண்மைப்படுத்தப்படும். ஒரு முஃமினுடைய கனவு நபித்துவத்தில் நாற்பத்தி ஆறு விடயங்களில் ஒரு பகுதியாக இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த காலம் வந்துவிட்டால் சிங்கம், வேட்டை மிருகங்கள் எல்லாம் மனிதர்களுடன் சர்வசாதாரணமாக பேசும். அவன் பொல்லூண்டி செல்கின்ற அந்த அசாக்கள் எல்லாம் அதனுடைய கடைசி பகுதி, அதனுடைய நுனிப்பகுதி அவனுடன் பேசக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அவனுடைய தொடைப்பகுதி, கால்கள் எல்லாம் என்னென்ன செய்ததென்றெல்லாம் அவைகள் தானாக பேசக்கூடிய ஒரு நிலை வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மறுமை நாளின் அடையாளங்களில் எப்போது மார்க்க விடயங்கள் எல்லாம் ஒரு சர்வ சாதாரணமாக மாறி அறிவு எல்லாம் எப்போது கீழ்த்தரமாக, அதாவது பின்னோக்கி செல்கின்றதோ அந்த நேரத்திலே தஜ்ஜால் வெளிப்படுவான். அந்த வழிகேடன் தஜ்ஜால் வெளிப்படுவான். இவன் ஆதம் நபி ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து இந்த தஜ்ஜால் வரும் வரை இடைப்பட்ட இந்த எத்தனையோ படைப்பினங்களுக்கு மத்தியிலே எத்தனையோ படைப்பினங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே இந்த தஜ்ஜால் அவன் உலகத்திலே கடைசி காலத்திலே தோன்றுவான். அவனுடைய ஃபித்னாக்களோ மிகவும் அபாண்டமானதாக இருக்கும், மிகவும் பார பாரதூரமானதாக இருக்கும். அவன் அவனுடைய வலது கண் ஒற்றை கண்ணாக இருக்கும், அதாவது கண் தெரு ஒரு ஒரு கண் குருடாக இருக்கும். அவனுடைய கண் மிதக்கும் திராட்சை பழத்தை போல அது தண்ணீரிலே மிதப்பதை போன்று தோற்கும் தோற்றமளிக்கும். அதே போன்று அவனுடைய இரண்டு கண்களுக்கு மத்தியிலே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு இறை விசுவாசியும் எழுத தெரிந்தவர் எழுத தெரியாதவர் அனைவர்களும் அந்த காஃபிர் என்ற வார்த்தையை முஃமின்கள் வாசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவன் கிழக்கு பகுதியிலிருந்து வெளிப்படுவான். அவனுடன் எழுபது ஆயிரம் யகூதிகள் யூதர்களும் சேர்ந்து வருவார்கள். உலகத்திலே பறந்து திரிந்து செல்வார்கள். எல்லா நிலங்களுக்கும் அவர்கள் பயணத்தை மேற்கொள்வார்கள். ஆனால் மக்கா, மதீனா போன்ற இந்த புனித இடங்களுக்கு அவனால் நுழைய முடியாது. அல்லாஹ் பாதுகாப்பளித்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே மதீனாவிலே ஒரு நிலநடுக்கம் ஏற்படும். மூன்று நிலநடுக்கங்கள் ஏற்படும். அந்த நேரத்திலே அனைத்து காபீர்களும் அனைத்து நயவஞ்சகர்களும் மதீனாவிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். அந்த நேரத்திலே அதற்கு பின்னால் தஜ்ஜால் இந்த உலகத்திலே நாற்பது நாட்கள் அவன் தரித்திருப்பான். அவனுடைய ஒரு நாள் ஒரு வருடத்தை போன்றிருக்கும், ஒரு நாள் ஒரு மாதம் ஒரு நாளை போன்றிருக்கும். அதே போன்று இன்னும் ஒரு நாள் முதலாவது நாள் ஒரு வருடத்தை போன்றிருக்கும், இன்னும் ஒரு நாள் ஒரு மாதத்தை போன்றிருக்கும், இன்னும் ஒரு நாள் ஒரு வாரத்தை போன்றிருக்கும். ஏனைய நாட்கள் சாதாரண நாட்களை போன்று அவனுடைய அந்த நாற்பது நாட்களும் அமைந்திருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஒரு கூட்டத்துக்கு மத்தியிலே அவன் வருகை தந்து அவர்களை அழைப்பான். அவர்களை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அதற்கு பதிலளிப்பார்கள். அதற்கு பின்னால் அவன் வானத்தை பார்த்து மழை பெய்யுமாறு கட்டளையிடுவான். பூமியை பார்த்து புட்பூண்டுகளை முளைக்கச் செய்யுமாறு ஏவுவான். இவ்வாறாக அவனை ஈமான் கொண்ட அவனை விசுவாசித்த மக்களுக்கு இவ்வாறான காட்சிகள் எல்லாம் காண்பிக்கப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறான அட்டகாசங்களையும் ஃபித்னாக்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடியவனாக இருப்பான். அதற்கு பின்னால் இன்னும் ஒரு கூட்டத்திலே சென்று அவன் அழைப்பான். அந்த மக்களோ அவனுடைய அழைப்பை ஏற்க மாட்டார்கள், அவனை விட்டு பின்வாங்குவார்கள், அவனை விட்டு பொய்ப்பிக்க மாட்டார்கள், அவனை பொய்ப்பிப்பார்கள், அவனை உண்மைப்படுத்த மாட்டார்கள். இவர்கள் முஃமின்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் அவன் ஒரு பாலடைந்த ஒரு நிலத்தின் பக்கம் சென்று அங்கே வானத்தை பார்த்து அந்த மழை பெய்விப்ப மழை பெய்விப்பதற்கு பின்னால் அந்த பூமியிடத்திலே அவன் கூறுவான், உனது பொக்கிஷங்களை எல்லாம் நீ வெளிப்படுத்துவாயாக என்று அந்த பாலடைந்த பூமியிடத்திலே அவன் வேண்டுவான். அந்த நேரத்திலே அதாவது தேனீக்கள் பறந்து வருவது போன்று ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கும். அதே போன்று அந்த தஜ்ஜாலிடத்திலே சுவர்க்கமும் நரகமும் இருக்கும். அவனிடத்திலே இருக்கக்கூடிய நரகம்தான் சுவர்க்கமாக இருக்கும், அவனிடத்திலே இருக்கக்கூடிய சுவர்க்கம்தான் நரகமாக இருக்கும். அதே போன்று அவனிடத்திலே ஓடக்கூடிய நதிகள் இருக்கும். அந்த ஒரு நதி வெண்மையானதாக இருக்கும், இன்னும் ஒரு நதி நெருப்பினானதாக இருக்கும். அவனுடைய அந்த நெருப்பிலான அவைதான் அது குளிர்மையானதாக, சாந்தமானதாக, மிகவும் மதுரமானதாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு தஜ்ஜாலுடைய அட்டகாசங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மறுமை நாள் அடையாளங்கள் ஒன்றுதான், மிம்பர் மேடைகளிலே தஜ்ஜாலை பற்றி கூறப்படுவது, நினைவூட்டப்படுவது குறைந்துவிடும். அல்லாஹ்விடத்திலே ஷைத் அல் தஜ்ஜாலை விட்டும் அவனுடைய குழப்பங்களை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். அவனிடத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான இறை விசுவாசத்தை இறை விசுவாசத்தை ஈமானை ஆயுதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறு எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த உதவியை பெற்று தஜ்ஜாலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுவீர்கள். அன்பார்ந்தவர்களே, தஜ்ஜால் என்பவன் ஒரு படைக்கப்பட்டவன், அவனுக்கு இயலாமை இருக்கிறது, அவன் மரணிப்பான். அல்லாஹ்தான் நிரந்தரமாக ஹையுன் லா யமூத், மரணிக்காத நித்திய ஜீவனாக அல்லாஹ் மாத்திரம்தான் இருக்கிறான். இவ்வாறு தஜ்ஜாலுடைய அட்டகாசங்கள் மிகவும் கடுமையானதாக இருக்கின்ற வேளையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வெள்ளை விளக்கு, வெள்ளை கோபுரத்தினூடாக திமஷ்க் நகரத்தின் கிழக்கு பகுதியிலிருந்து வருவார்கள். இரண்டு வானவர்களுடைய இறக்கைகளை பிடித்தவர்களாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள். அவர்கள் தஜ்ஜாலை அந்த பாபுல் லுத் என்ற பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய ஒரு மலை அல்லது பலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஊர், அந்த லுத் என்ற இடத்திலே தஜ்ஜாலை கண்டுகொள்வார்கள். அந்த நேரத்திலே அவனுடைய ஈட்டியை எடுத்து தஜ்ஜாலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்வார்கள். அதற்கு பின்னால் முஃமின்கள் எல்லாம், இறை விசுவாசிகள் எல்லாம் அந்த தஜ்ஜாலை சார்ந்திருந்தவர்களை எல்லாம் கொண்டொழிப்பார்கள். அவர்கள் தோல்வி அடைந்து விடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே இறங்கி நீதமான நேர்மையான ஒரு தலைவராக, ஒரு நீதிபதியாக இருப்பார்கள். இந்த நேரத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம், அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் யஅஜூஜ் மஅஜூஜ் கூட்டத்தினர்கள் வெளிப்படுவார்கள். இவர்கள் மனித இனத்தை சார்ந்தவர்கள். ஆதம் ஹவ்வா இவர்கள் இவர்கள் இருவருடைய சந்ததியினர்களாகத்தான் இந்த யஅஜூஜ் மஅஜூஜ் கிளையார்கள் இருக்கின்றார்கள்.
இவர்களுக்கு இவ்வாறு பெயர் வைக்கப்பட்டதன் காரணம் என்றால் அவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருந்தது. மிகவும் கடுமையானவர்களாக கடுமையாளர்களாக இருந்ததன் காரணமாக யஜூஜ் மஜூஜ் என்று அவர்களுக்கு பெயர் பெயர் போடப்பட்டுள்ளது. அன்பார்ந்தவர்களே, துல்கர்னைன் அவர்கள் கட்டிய அந்த அணையை அவர்கள் உடைப்பார்கள். அந்த திரையை உடைத்து விட்டு அவர்கள் உயரமான இடங்களிலிருந்தெல்லாம் அவர்கள் வெளிப்பட்டு உலகத்திலே பறந்து திரிவார்கள். எங்கெல்லாம் தண்ணீர்களை காண்கிறார்களோ அந்த தண்ணீர்களை குடித்து முடித்து விடுவார்கள். உலகத்திலே ஃபித்னாக்களை குழப்பத்தையும் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இவ்வாறாக ஒரு தபரியா என்ற ஒரு ஏரி பக்கம் சென்று அவர்கள் தண்ணீரை குடிப்பார்கள். அவர்களிலே இன்னும் ஒரு சாரார் வந்து அந்த இடத்தை பார்ப்பார்கள். இங்கே தண்ணீர் இருந்ததல்லவா என்று கேட்பார்கள். ஆனால் அவைகளை அதற்கு முன்னர் வந்தவர்கள் குடித்து முடித்திருப்பார்கள். இவ்வாறாக அவர்களுடைய அட்டூழியங்கள் மனிதர்களை தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு பின்னால் பூமியில் உள்ளவர்களை எல்லாம் கொலை செய்து விடுவார்கள். பூமியில் உள்ளவர்கள் கொலை செய்யப்பட்டு முடிந்ததற்கு பின்னால் வானத்தில் உள்ளவர்களை கொலை செய்வோம் என்று அவர்களுடைய ஈட்டிகளை வானத்தின் பக்கம் எறிவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரத்தம் தோய்ந்த நிலையிலே அந்த ஈட்டிகளை உலகத்தின் பக்கம் திருப்பி விடுவான். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த யஜூஜ் மௌஜூஜ் கூட்டத்துடைய கழுத்திலே ஒரு வகையான புழுவை ஏற்படுத்துவான். ஒரு வகையான அந்த புழுவை ஏற்படுத்தியதற்கு பின்னால் அவர்கள் இறந்து விடுவார்கள். அவர்கள் உயிரை மாய்த்துக் கொள்வார்கள். உலகத்திலே எல்லா இடத்திலும் அவர்கள் செத்து மடிந்து துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அந்த நேரத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்ப்பார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பறவையை இறக்குவான். அந்த பறவைகள் அல்லாஹ் நாடியவாறு அந்த சடலங்களை எல்லாம் எடுத்து செல்லும். அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மழை பெய் மழையை உருவாக்குவான். மழை பெய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சியை ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இந்த நேரத்திலே எல்லா இடங்களுக்கும் அந்த மழை தண்ணீர் சென்று அந்த பூமியை ஒட்டுமொத்தமாக சுத்தமாக கழுவிவிடும். அதற்கு பின்னால் அந்த பூமிக்கு கூறப்படும், உனது புட்பூண்டுகளை நீ முளைக்கச் செய்வாயாக என்று கூறப்பட்டு அந்த புட்பூண்டுகளிலே வரக்கத்தை ஏற்படுத்தப்படும். அதனூடாக அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தினர்கள் மாதுளம் பழங்களை எல்லாம் அதனுடைய தோல் உட்பட அனைத்தையும் தின்னக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதற்கு பின்னால் அல் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒட்டகத்தின் பாலிலே அபிவிருத்தி கொடுக்கப்படும், வரக்கத்தை கொடுக்கப்படும். ஒரு ஒட்டகத்திலிருந்து பெறக்கூடிய ஒரு சொற்ப பாலிலே ஒரு பெரியதோர் கூட்டம் பால் அருந்தக்கூடியதாக அல்லாஹ் அபிவிருத்தியை கொடுத்திருப்பான். அதே போன்று மாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த சொற்ப பாலிலிருந்து ஒரு பெரிய குழுவே, பெரிய கூட்டமே பால் குடிப்பதற்கு போதுமானதாக அபிவிருத்தியாக அமைந்திருக்கும். அதே போன்று ஆட்டிலிருந்து வரக்கூடிய பாலையும் ஒரு குழு குடிப்பதற்கு ஏற்றால் போல் ஒரு பரக்கத் நிறைந்ததாக அமைந்திருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் உலகத்திலே அமானிதம் என்பது நிலைநாட்டப்படும். அங்கே ஒட்டகங்கள், அதே போன்று பல்வேறுபட்ட மிருகங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கும். புலிகளும் மாடுகளும் ஆடுகளும் ஓநாய்களும் சிறுவர்கள் பாம்புகளுடன் சர்வ சாதாரணமாக விளையாடக்கூடிய ஒரு சமாதான சூழல் ஏற்படும். அந்த நேரத்திலே குரோதங்கள், பொறாமைகள், கோபதாபங்கள் எல்லாம் அங்கே இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக மனிதர்கள் ஏழு வருடங்கள் அங்கே வாழ்வார்கள். அந்த ஏழு வருடத்திலே இருவருக்கு மத்தியிலே பகைமை என்பதோ ஒன்றும் ஒரு குரோதங்கள் கோபதாங்க கோபதாபங்கள் அங்கே அமைந்திருக்க மாட்டாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறான இந்த சமாதான சூழ்நிலையிலே நாற்பது வருடங்கள் உலகத்திலே நீதியான நேர்மையான ஆட்சியை செய்து அவர்கள் மரணித்து விடுவார்கள். அதற்கு பின்னால் அவர்களுக்கு முஸ்லிம்கள் அனைவர்களும் தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்கு பின்னால் மறுமை நாளுடைய அடையாளங்கள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். கிழக்கிலிருந்து உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும். அந்த நேரத்திலே மனிதர்கள் அதனை பார்த்து ஈமான் கொள்வார்கள், விசுவாசம் கொள்வார்கள். ஆனால் அந்த நேரத்திலே இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தில் வருவதனூடாக எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. அதே போன்று முஃமினாக இருந்தவர்கள் கூட அதற்கு பின்னால் செய்யக்கூடிய எந்த நற்செயலினூடாகவும் எந்த நன்மையையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த கிழக்கிலே உதிக்கும் சூரியன் மேற்கில் மேற்கிலே உதிக்கும் என்றால் அதற்கு பின்னால் நன்மைகள் செய்வதனூடாக எந்த நன்மைகளையும் அடைந்து கொள்ள முடியாது. அதற்கு பின்னால் ஒரு மிருகம் அங்கே வெளிப்படும். அந்த மிருகம் உலகத்திலே பறந்து திரிந்து முஃமின்கள் காஃபிர்களை வேற்றுமைப்படுத்தும், மனிதர்களுடன் பேசும். அந்த நேரத்திலே மனிதர்கள் அல்லாஹுடைய அத்தாட்சி உண்மைப்படுத்தாதவர்களாக இருப்பார்கள். இவைகள் எல்லாம் முன்கூட்டியே கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவைகள் நேரடியாக நிகழ்ந்ததற்கு பின்னால் அவர்களுடைய ஈமானும் இறை விசுவாசமும் எந்த பயனையும் தரப்போவதில்லை. பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குளிர்ந்த காற்றை உலகத்திலே அனுப்புவான். அந்த குளிர்ந்த காற்றினூடாக அந்த பூமியிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களுடைய இறை விசுவாசம் ஒரு நொடிப்பொழுது ஒரு கடுகளவேனும் இருந்தாலும் கூட அவர்களையெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கைப்பற்றிக் கொள்வான். அவர்கள் அந்த குளிர்ந்த காற்றினூடாக மரணித்து விடுவார்கள். அதற்கு பின்னால் அந்த உலகத்திலே கெட்டவர்கள் தான் எஞ்சுவார்கள், நன்மையை ஏவ மாட்டார்கள், தீமையை செய்து கொண்டிருப்பார்கள், சிலைகளை வணங்குவார்கள். அவர்கள் இவ்வாறான அட்டகாச செயல்களை செய்து கொண்டிருக்கும் போதுதான் மறுமையினால் ஏற்படும். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் யமன் பிரதேசத்திலிருந்தே ஒரு நெருப்பு வரும். இந்த நெருப்பு அந்த மக்களை எல்லாம் துரத்தி செல்லும். அவர்கள் பறந்து துறந்து ஓடுவார்கள். அவர்கள் இரவிலே தூங்கிய மக்கள், தூக்கத்திலே இருந்தவர்கள், இவ்வாறாக பலதரப்பட்ட நிலையிலே இருந்தவர்கள் மாடுகளிலே பால் கறந்து கறப்பார்கள். ஆனால் அந்த பால் மடியிலிருந்து கறக்கப்பட்ட பால் பாத்திரத்தினுள் செல்வதற்கு முன்னால் அங்கே மறுமையினால் நிகழ்ந்துவிடும். இவ்வாறாக இரண்டு மனிதர்கள் வியாபார ஒப்பந்தங்கள் செய்வார்கள். ஒப்பந்தம் முடிவதற்கிடையிலே அங்கே மறுமையினால் ஏற்பட்டுவிடும். ஒருவன் வீட்டை அவன் சீர்திருத்த பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பான். அந்த பணி முடிவதற்கு முன்னால் அவ்வளவு குறுகியதாக அவசரமாக நிகழ்ந்துவிடும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணமாக கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதே போன்று மறுமை நாள் என்பது வெள்ளிக்கிழமையில் தான் நடைபெறும். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் இந்த உலகம் அழிக்கப்படும். அதற்கு பின்னால் சூர் ஊதப்படும். அந்த ஊமை போன்ற அந்த சத்தத்தினூடாக வானம் பூமிகள் உள்ள அனைத்தும் இறந்துவிடும், அழிக்கப்பட்டுவிடும், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அதற்கு பின்னால் அல்லாஹ் ஒரு மலையை இறக்கு இறக்கச் செய்வான். அந்த மலையினூடாக இறந்த அந்த உடல்கள் எல்லாம் மிகவும் அதற்கு பின்னால் உயிர் கொடுத்து எழுப்பப்படும். எவ்வாறு பருப்பு வகைகள் புட்பூண்டுகள் முளைக்குமோ அதே போன்று அந்த சூர் ஊதப்பட்டதற்கு பின்னால் மனிதர்கள் எல்லாம் எழுப்பப்படுவார்கள். அதற்கு பின்னால் மண்ணறையிலே இருந்து அவர்கள் விரைந்து விரைந்து எழும்பி வருவார்கள். இந்த முதலாவது சூருக்கும் அதற்கு அடுத்ததாக ஊதப்படக்கூடிய சூருக்கும் இடையிலே நாற்பது நாட்கள் இருக்கும். இந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளுடைய அந்த நிலை ஏற்படுவதற்காக இரண்டாவது சூர் ஊதப்படும் என்றால் அதற்கு பின்னால் அனைத்து மனிதர்களும் அங்கே மஹ்ஷருக்காக எழுப்பப்பட்டு விடுவார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவை தவிர உலகத்தில் உள்ள அனைத்தும் அழிந்துவிடும். எனவே அல்லாஹ் தான் நீதியாளன், அல்லாஹ் தான் நிர்வாகம் செய்யக்கூடியவன், அவன்தான் அதிபதி என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இப்பேற்பட்ட அடையாளங்களை எல்லாம் கேட்கின்ற நாம் மறுமை நாள் நெருங்குவதற்கான சூர் ஊதப்பட்டு விட்டதென்றால் அந்த சூரை கண்களால் பார்த்து, அந்த சூர் ஊதப்படுவதை கண்களால் பார்த்து ஒரு பிரமித்து போயிருக்கக்கூடிய நேரம் வந்துவிடும் என்றால், நமது ஏடுகள் எல்லாம் நமது ஏடுகள் எல்லாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படும் என்றால், சிராத்தல் முஸ்தகீம் பாலம், பாவங்கள் எல்லாம் நம்மை பார்த்து ஒவ்வொரு பாவங்களும் நமது உடல் உறுப்புகளால் நிரூபிக்கப்படக்கூடிய காலம், சுவர்க்கம் அண்மித்து விடும், நரகமோ அதனுடைய கர்ச்சனை சத்தத்தை வெளிப்படுத்தும், கேள்வி கணக்கு நெருங்கிவிடும். அங்கே உடல் உறுப்புகள் எல்லாம் ஒவ்வொன்றாக வாய் திறந்து பேசக்கூடிய சக்தி வரும். அந்த நேரத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய ஏடுகளும் அவனிடத்திலே கொடுக்கப்படும். உதவிகள் என்பது யாராலும் செய்யப்பட முடியாது. காரணங்கள் எல்லாம் முடிந்துவிடும். அப்பேற்பட்ட காலம் வரும் வருவதற்கு முன்னால், அந்த நிலையை அடைந்து கொள்வதற்கு முன்னால் அவசரமாக அநியாயத்துக்கு மருந்து சிகிச்சை செய்வதற்கு முற்பட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். யாருக்கெல்லாம் அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த அநியாயத்திலிருந்து பரிசுத்தத்தின் பால் விரைந்து செல்லுங்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட நிலை வருவதற்கு முன்னால் நாம் பரிசுத்தமானவர்களாக ஆகுவதற்கான சந்தர்ப்பத்தை நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும். எனவே தௌபா செய்ய வேண்டிய காலம், பாவ மன்னிப்பின் காலம், கண்கள் கண்ணீரை வடித்து தன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டிய காலம் மிகவும் அண்மையிலே இருக்கிறது. எனவே யாரெல்லாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டு தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் எந்தவித பாவமும் அற்றவர்களாக மாறிவிடுவார்கள். எனவே இருக்கக்கூடிய காலத்தை, எஞ்சி இருக்கக்கூடிய நேரத்தை அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்புகள் கோரி அல்லாஹுடைய அந்த உண்மையான வாக்கை வெற்றியை பெற்று பெறுவதற்கான ஒரு சூழலை நாம் எல்லாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, முடிவு காலம் அண்மித்து விட்டது. நபி அவர்கள் கூறிய அடையாளங்கள் எல்லாம் ஏராளமான அடையாளங்கள் நம் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு நொடி பொழுதையும் அந்த மறுமை நாளை எதிர்பார்த்து சீரானதாக நேரானதாக ஆக்கி அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபாரும் தௌபாவும் செய்யக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் இவ்வாறான இக்கட்டான ஃபித்னாவான குழப்பமான நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து நாளைய மறுமையிலே ஒரு அல்லாஹுடைய நேசர்களாக, அல்லாஹுடைய அரவணைப்பை பெற்றவர்களாக மேலான ஃபிர்தௌசுல் அலா என்ற சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.